திருச்சிற்றம்பலம். சத்தியமின்றி தனி ஞானம்தானின்றி ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி பத்தியும் இன்றி பரன் உண்மையின்றி ஊன் பித்தேறும் மூடர் பிராமணர்தாம் அன்றே. சத்திய வழியில் நில்லாமல், சத்தியமின்றி, உண்மையை அறியாமல், தனி ஞானம்தான் இன்றி, தன்னை உணரும் மெய்ஞானம் இல்லாமல், ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி, உடலோடு பொருந்தி வந்த ஐம்புலன்கள் வழி செல்லும் ஆசையை விட்டு விலகும் எண்ணமில்லாமல், ஏக்கமில்லாமல், பத்தியும் இன்றி, முக்திக்கு வழிவகுக்கும் பக்தி இல்லாமல், பரன் உண்மையின்றி, நிலைத்த இன்பம் இறைவனே என்ற உண்மை அறியாமல் ஊன் பித்தேறும் மூடர் பிராமணர்தாம் அன்றே. நிலையற்ற உடலின் மீது மதிமயங்கி உலகப் பொருட்களின் மீது பற்று வைத்து அதை அடைய விரும்பி இறையச்சமின்றி வாழ்நாளை கழிப்பவர்கள் பிராமணர்கள் அல்ல, அவர்கள் மூடர்கள் என்று சாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.